எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் தமிழ் பேசுகிறேன். அனில் அகர்வால், ஸ்டெர்லைட், வேதாந்தா இந்த பெயர்களை வந்து கேள்விப்படாத தமிழர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருப்பாங்களான்னு தெரியல. இந்த வேதாந்தா குழுமத்தின் தலைவராக இருக்க அனில் அகர்வால் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டார். மிகவும் ஒரு துயரகரமான சம்பவம். அவருடைய மகன் அக்னிவேஷ் அகர்வால் நாற்பத்தி ஒன்பது வயசு தான் ஆகுது. அவர் வந்து தன்னுடைய பொழுதுபோக்குக்காக பனிமலைகளில் வந்து அமெரிக்காவில் சறுக்கிட்டு வரும்பொழுது அடிபட்டு மருத்துவமனையில் வந்து இருந்தார். இருந்தவருக்கு வந்து வழக்கம் போல் எல்லாரும் குத்துங்க எஜமா குத்துங்கன்னு போட்ட ஊசி அவரும் போட்டிருப்பார் இல்லையா, அதனால் அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறாரு. இதை வந்து மிகப்பெரிய கருப்பு தினமாக வந்து அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. உண்மையிலேயே பார்க்கணுன்னா தான் உயிரோடு இருக்கும்பொழுதே தன்னுடைய மகனையோ மகளையோ வந்து பறி கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு துயர சம்பவம் தான். அதை வந்து நம்ம வந்து வச்சு கிண்டல் பண்ண போகிறதில்ல, அதை பற்றி வந்து நம்ம ஒன்றும் குத்தி காட்ட போகிறதில்ல அப்படின்னு நினச்சாலும் மனித உயிர் எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்றத வந்து ஒரு பதிவு செய்துட்டு நம்ம கடந்து போகலான்னு வந்து முயற்சி செய்கிறோம். ஆனால் இவர்கள் அந்த கருப்பு தினத்தை வந்து தன்னுடைய மகன் இறந்ததை ஒரு கருப்பு தினமாக கருதி என்னதான் அந்த மகன் வந்து மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டோட மகனாக இருந்தாலும் அப்படியே ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவும் ரொம்ப வந்து மனசு இலகுனவனாகவும் அப்படிலாம் வந்து போட்டு பயங்கரமாக ஒரு பதிவை போட்டிருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மோடி இருக்கார்ல, இந்த ஸ்டெர்லைட் அப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு பதிவு ஒன்று பார்த்துருப்போம், ஒரு படம் ஒன்று பார்த்துருப்போம். கீழே வந்து அனில் அகர்வால் உட்காந்துருப்பாரு, மேலே வந்து மோடி, அதுக்கு மேலே எடப்பாடி, அதுக்கு மேலே அந்த மேலே தூத்துக்குடியில் உட்காந்து சுட்ட அந்த போலீஸ்காரன், அவங்களெல்லாம் வச்சு ஒரு படம் ஒன்று பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனில் அகர்வால் தான் இருப்பார் கீழே, அடித்தளமே அவர் தான். இந்த அனில் அகர்வால் வந்து தன்னுடைய வளங்களை எப்படி வந்து பிரித்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி, ஜிங்கில் இன்வெஸ்ட் பண்ணி, மற்ற வேலைகளை பிரித்து பிரித்து அவருடைய மகளுக்கும் மகனுக்கும் பிரித்து அவங்க குடும்பத்துக்குள்ளேயே அந்த வெல்த்தை வந்து எப்படி வச்சுருக்காங்க அப்படின்றத விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த இதில் இவர் வந்து முக்கிய ஒரு பங்காற்றலாளராக வந்து இருக்கார். அவர் தான் வந்து இந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க்கு, அப்புறம் வந்து இந்த ஃபஜூரா கோல்டு அப்படின்னு சொல்லி தங்களுடைய வளங்களை தங்களுக்குள்ளேயே வைத்துக்கிறதுக்கான வேலை செய்கிறதுல கடுமையாக குஜராத்தி புத்தியை காட்டி அது மாதிரி தான் இருக்கார். அவர் வந்து இறந்து போனது இவருக்கு வந்து மிகப்பெரிய துயர சம்பவம். அதுக்கு மோடி வந்து ட்வீட்டு போட்டு என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப வருத்தப்பட்டு ஓம் சாந்தி, ஓம் டிஸ்கோ சாந்தி, ஓம் சிலுக் சாந்தி அப்படின்லாம் சொல்கிறாரு. ஏன் இந்த பதிமூணு பேர் வந்து தூத்துக்குடியில் உங்களுடைய அரசாங்கத்தால் வந்து போலீஸ் துறையால் சுட்டு கொல்லப்பட்ட போது அதுக்கு ஒரு ஒரு இரங்கல், துர்சம்பவம் துரதிருஷ்டவசமாக நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் வந்து ட்வீட்டு போடும்பொழுது ட்விட்டர் வேலை செய்யாமல் இருந்துச்சா மோடி அவர்களே அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஆனாலும் பணக்காரனோட உயிர் உயிர் தானே. ஏன்னா வந்து இந்த ஷூ போட்டுக்கிட்டு அங்கே போய் பனிமலையில் வந்து சறுக்கணுன்றது வந்து எவ்வளோ ஏழை தாய் மகனுக்கு வந்து தெரியும். அது ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலையை செய்யும்போது பாவம் வந்து தடுக்கி விழுந்து செத்துட்டு இருக்கான். அப்போ வந்து அது துயர சம்பவம் தானே. அப்போது ஓம் சாந்தி தானே போடணும், வேறு என்ன பண்ண முடியும்? ஓம் டிஸ்கோ சாந்தி, ஓம் சிலுக்கு சுமிதா, இப்போ லேட்டஸ்ட்டாக ஓம் பலூன் அக்கா, அது வரைக்கும் போடலாமே, தப்பு கிடையாது. அதனால் போட்டிருக்காரு. இதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம வந்து கடந்து போகணும், இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இதில் உள்குத்தா ஒன்று வேற பேசுகிறாங்க. இந்த பிளாக் டேவா, அது பிளாக் டேல வந்து என்ன செய்கிறாருன்னா, இப்போ வந்து இவர் உணர்ந்துட்டாராம். அந்த அக்னிக்கு வந்து இவர் ஒரு ப்ராமிஸ் ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்து இவர் வந்து இருந்தாராம். யார்? அனில் அகர்வால். என்ன பண்ணாருன்னா, எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து சமூக நல பணிகளுக்காக வந்து தன்னுடைய சொத்தை வந்து கொடுக்கறதா வந்து செத்து போனவர்கிட்ட வந்து இவர் வாக்குறுதி கொடுத்துருக்காராம். அது எனக்கு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா செத்து போனவர்கிட்ட மட்டுமே வாக்குறுதியை கொடுக்குறீங்க. ஏன்னா உயிராக இருக்கும்போது கேள்வி கேட்டுருவாங்க இல்லையா, இப்போ உங்கள் அப்பா இப்படி சொன்னாரா அப்படின்னு. ஆனால் செத்து போனவர்கிட்ட வந்து இவர் வாக்குறுதி கொடுத்துருக்காராம், அதை வந்து செய்ய போறாராம், அதை வந்து செஞ்சிட்டாருன்னே போட்டானுங்க நியூஸ் பேப்பரில். அது எப்படின்லாம் தெரில. சரி, இதை வந்து செய்யும்போது சரி இதெல்லாம் வந்து கார்ப்பரேட் இதில் ஒரு சாதாரண விஷயம் தான். ஏன்னா வந்து இதை வந்து சோஷியல் என்டர்பிரைஸ்க்கு காசை கொடுத்தேன்னு சொல்லி அது ஒரு வேதாந்தா ஃபவுண்டேஷன் வச்சு பேட்மிண்டன் ராக்கெட்டு, நடக்க முடியாதவங்களுக்கு வந்து இது க்ரட்சு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அவங்க வந்து டேக்ஸை வந்து சேவ் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்யும்போது இதில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ போகிறதா சொல்லியிருக்காரு. யார்? லண்டன்லேயே உலகத்திலேயே மிக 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 அதிக விலை உயர்ந்த வீடுகள் இருக்க இடத்துல வந்து வீடை வச்சுட்டு அந்த வீட்டில் ஒரு ஏழு எட்டு மாடி கட்டடத்தில் அந்த ரெண்டாவது மூணாவது மாடியில் ஸ்விம்மிங் பூலோட வந்து சாதாரணமாக வாழ்கிற நம்மளுடைய அனில் அகர்வால் வந்து சொல்லியிருக்காரு. என்ன பண்ண போறாருன்னு தெரில. மேபி தேம்ஸ் நதியில் இனிமேல் குளிக்க போகிறாரா, ஸ்விம்மிங் போக போகிறாரான்னு தெரில. என்னமோ சொல்கிறாரு. அதையும் வந்து நம்ம ஊர் ஆட்கள் வந்து எடுத்து போட்டு பார்த்தீர்களா அப்படி இப்படின்னு வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதில் இதை பற்றி நம்ம கடந்து போகணும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். கடந்து போகிறேன் கடந்து போகிறேன்னு ஏன்டா உட்காந்து பேசிட்டு கிடக்குற அப்படின்னா, இவர் இந்த ட்விட்டரில் இப்படி போட்டதை வந்து அவன் வந்து ஏண்டா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு ஓ புள்ள உயிர் மட்டும் உயிர், அங்கே வந்து நீங்கள் வந்து தூத்துக்குடியில் மட்டும் கிடையாது, இதில் ஆப்பிரிக்காவில் வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி ஓட்ட உடைச்சல் சாமானை வச்சு இந்த மாதிரி மக்களுக்கு கேன்சர் கொடுத்ததுக்கு வந்து அந்த ஊர் ஆட்கள்லாம் உங்களெல்லாம் அடித்து உடைச்சாங்க. அதுக்கு நீங்கள் வந்து வழக்கம் போல் அங்கேயும் கொலை எல்லாம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து உங்கள் ஃபேக்ட்ரி கொண்டு வந்தீங்க. இங்கே வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே போராட்டத்தில் எத்தனை பேர் காலு கையை அடித்து உடச்சி, எத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை முடக்கி, எத்தனை பேரோடைய உறவினர்களுக்கும் அவர்களுடைய மகனும் வந்து இழந்திருப்பாங்க, எத்தனை பேர் கேன்சரில் துடி துடிச்சு செத்துருப்பாங்க. உன் பையனுக்கு இருக்க அளவுக்கு தானே வலி அவங்களுக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிற சிலர் இவரோட ட்விட்டரில் போய் கீழே வந்து அவருடைய போஸ்ட்டுக்கு லைக் பண்ணிடுறாங்க. உடனே வந்து இதில் கீழே ஒரு ஆர்பிஜி குரூப்போட ஹர்ஷ் கோயங்கான்னு ஒருத்தன் அவன் வந்து என்ன போடுறான், இந்த மாதிரி வந்து லைக் பட்டன்லாம் போடுறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படியே கொதிச்சு ஏறுறான். யாரா அப்படின்னா வந்து எமோஷ்னல் போஸ்ட் போட்டிருக்காரு, அந்த எமோஷ்னல் போஸ்ட்டில் வந்து இப்படி வந்து ஏன் வந்து லைக்கை போடுறீங்க அப்படின்னு வந்து அப்படியே கொதிச்சு எழுந்திருக்காரு அவரு. ஏண்டா நாயே அப்படின்னு கேட்க தோணுது, ஆனாலும் கேட்கல. உனக்கு அங்கே பதிமூணு பேர் கூட கொலைகள் எப்படி நடந்துச்சு, எத்தனை பேரோட வாழ்வாதாரம் பாதிச்சுது, அங்கே வந்து உங்க உங்க உங்களுடைய அந்த ஒரே ஒரு வந்து பணக்கார குடும்பத்தில் பிறந்ததுக்காகவே வந்து மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு இருக்க ஒருத்தனை இதை உடனே எப்படி மாத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற வழி தெரியலையா, அதனால வந்து ஈஸியஸ்ட் ஆப்ஷனாக இருக்கிறத லைக் பட்டன் அழுத்திட்டாங்க, மற்ற எந்த விஷயமே இல்லைன்னு இவனுங்களாவே வந்து பூசி முழுகுறானுங்க இப்படியே. இதில் வர இவர் வந்து சோஷியல் மீடியாவில் இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க, இது மாதிரி ரீட் பட்டன் தான் இருக்கணும், லைக் பட்டன் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அவர் வேற வந்து பயங்கரமாக சொல்கிறார். அந்த போஸ்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து போடுது, ஐயோ இந்த மாதிரி பா நாற்பத்தி ஒம்பது வயசுலலாம் வந்து இந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேயே இப்படி இழக்கிறாங்களே, எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல் ஸ்டோரி, இந்த மாதிரி வந்து அடிக்கடி நிறைய பேர் சாவுறாங்களே, இதெல்லாம் ரொம்ப காமனாகவே வருது, எங்கள் அப்பா கூட இப்படி தான் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படி இப்படின்னு. அதுக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து சொல்கிறாராம், இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இது வந்து food quality, air quality, water quality அதெல்லாம் வந்து இப்போ பிரச்சனையாகிறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு, ஹியூமன் பாடிலாம் இந்த மாதிரிலாம் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது, ஏன்னா வெளியில் இருக்க சுற்றுச்சூழல்லாம் பாதிக்குது, அதனால தான் அப்படி ஆகுதுன்னு வந்து போகிறாராம். நம்ம கேள்வி இப்போ என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த ஊரில் ஒரு இவ்வளோ கேவலமான கார்பன் சல்ஃபர் டை ஆக்சைடை வந்து வந்து நீ வந்து வெளியில் விட்டுட்டு அதை வந்து அத்தனை பேருக்கு ஒரு ஊருக்கே வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை கிளம்பின போதும் வந்து நீ வந்து ஃபைனை கட்டிட்டு அதை ஊற்றி மூடிட்டு திரும்பி அந்த ஃபேக்ட்ரியை நடத்தின போது பாதி பேர் வந்து அப்படியே விட்டுட்டாங்க, இதுக்கு மேலே இவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனாலுமே வந்து திரும்பியும் வந்து எப்போ போராட்டம் தொடங்குச்சு, நீ இந்த இந்த வர்ற இவ்வளோ பிரச்சனையிலையும் உன்னுடைய இந்த பணம் வெறியில இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு ரெண்டாவது பிளான்ட்டுக்கு நீ போகும்போது தான் மக்கள் கொதிச்செழுந்து அது உலகளாவில் போராட்டமாக நடந்து உன்னை லண்டன்ல உன் வீட்டு வரைக்கும் வந்து உன் வீட்டு வரைக்கும் வந்து வாசல்ல என்ன பதாகை வச்சாங்க தமிழர்கள் சொல்லு? அங்கே இருக்கவனுக்கு கேன்சரு, உனக்கு வந்து காப்பரா, உனக்கு வந்து உன் வீட்டு உள்ள வந்து இந்த சல்ஃபர் டை ஆக்சைடை விட்டால் உனக்கு எப்படி இருக்கும்னு அங்கே வந்து உன்னை வந்து உன் வாசல் வரைக்கும் நீ அங்கே அடிச்சா இங்கே நிற்போம் அப்படின்னு சொல்லி செய்த போது கூட நீ அதை என்னெல்லாம் செய்த? அந்த போராட்டத்தில் போராட்டத்தில் பங்கெடுத்தவங்களாம் சாவணும் அப்படின்னு தானே நீ முடிவெடுத்த. அன்னைக்கே நீ வந்து நூறு நாள் போராடுறாங்களே அதை வந்து நம்ம விடுவோம், இப்போ இந்த எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட்டை வந்து விடுறேன்னு சொல்கிறல, இதை அன்னைக்கு யோசிச்சிருந்தீங்கன்னா உன்னுடைய இந்த இந்த சாபம்லாம் வந்திருக்குமா? அத்தனை பேரை கொன்னதுல எத்தனை பேர் வந்து கொன்ன? உன் பையனுக்கு வந்து பயங்கரமான எதிர்காலம் இருந்துச்சு, அப்படி ஒரு டேலண்டடான இல்லைன்னா அங்கே தூத்துக்குடியில் அந்த சின்ன பொண்ணு ஸ்னோலினை சாவடிச்சிங்களா, அந்த பொண்ணுக்கு டேலண்ட் இல்லையா? அவங்க அம்மாவுக்கு வலிக்காதா? இதுலேயும் போட்டிருக்க. அப்படியே வந்து கிரண் வந்து நொறுங்கிட்டா அப்படின்னு, கிரண்னா அனில் அகர்வாலோட ஒய்ஃபு. அப்போது அந்த அம்மாவுக்கு தன்னுடைய மகன் இப்படி இறந்த போது எப்படி வலிச்சிருக்கும்? அதே மாதிரி தான்டா தூத்துக்குடியில் இருக்க ஒவ்வொரு அந்த பதினஞ்சு பேரை கொண்டீங்களே, பதிமூணு பேர் சொல்றீங்க, இன்னும் பதினஞ்சு பேர் தான் அந்த கணக்கில் வந்துச்சு. அதில் இருந்தவங்கெல்லாம் வந்து அவங்களுக்குலாம் அப்பா அம்மா இல்லையா? அவங்கெல்லாம் வந்து மனசெல்லாம் உடைய மாட்டாங்களா? அவங்களுக்கெல்லாம் எப்படிடா இருக்கும்? அவன் வந்து ஒருத்த வந்து நேஷனல் லெவலில் வந்து ஒரு பெரிய அத்லீட்டாக வர வேண்டிய ஒரு காலிலே சுட்டி அவன் லைஃப் போச்சு. அப்போது இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட்டை பற்றி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல. இப்போ எல்லாம் போனதுக்கப்புறம் யோசிக்கிறிய. இப்போ கூட உங்களுக்குலாம் வந்து திமிரு அடங்கலை. எவனோ ஒரு பணக்காரன் வந்து அவன் மகனை பறி கொடுத்துட்டான்னா அதுக்கு லைக்கு போட்டதுக்கு இன்னொரு பணக்காரன் பொங்குறானே, நீ எங்கேயும் போயில்ல. இது இதெல்லாம் வந்து நீ உன்னோட எழுபத்தஞ்சு சதவீதம் உன்னோட சொத்தை வந்து நீ ஏன் சொருகிக்கோ எங்கே வேணுமோ. ஆனால் எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, திரும்பவும் தமிழ்நாட்டில் உன்னுடைய பணத்தாசையை பிடிச்சி ஓஎன்ஜிசியோட சண்டை போட்டு அவ்வளோ ஏக்கர் வந்து மீத்தேன் கேஸ் எடுக்கிறதுக்காக ஹைட்ரோ கார்பனுக்காக வந்து வாங்கி வச்சிருக்கல. நீ அவ்வளோ நல்லவனாக இருந்தால் உன் புள்ள மாதிரி வந்து நீயும் சாவாமல் மற்ற உனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் சாவாமல் இருக்கணும்னா வந்து உன் பொண்ணு இருக்குல்ல, உன் பொண்ணு நாளைக்கு செத்து போச்சுன்னா என்னடா பண்ணுவ? அப்போது வந்து யோசி. அப்போ தமிழ்நாட்டை வந்து இந்த மீத்தேனு ஹைட்ரோ கார்பன்லாம் வந்து எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி கொடுத்துட்டு போயேன். உனக்கு தான் வந்து ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம், நீ வந்து சாதாரண வாழ்க்கை வாழ போறல, அதை பண்ண பண்ண உனக்கு உண்மையிலேயே அதுதான் அக்கறையாக இருந்தால் செய்ய நீ பார்ப்போம். இதனால் நான் என்ன சொல்ல வரேன் கடைசியானா, நீ எந்த லெவலுக்கு நீங்கள் வந்து இந்த பணத்தாசை பிடிச்சி இறங்குவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அங்கே போராட்டக்காரர்களாக இருந்து முக்கியமாக இருந்தவர்களை குறிவைத்து ஒரு ஒருத்தரை துடி துடிக்க வந்து நீங்கள் வந்து சாவடிச்சுட்டு அதில் வந்து மீதி இருந்த மக்களையும் வந்து சரி கொலை பண்ணுறதுக்கு மேலே போய் அவங்களுடைய ஆபாச வீடியோ வரைக்கும் வந்து நெட்டில் லீக் பண்ணுற அளவுக்கு நீ எவ்வளோ கீழே கீழ்த்தனமான ஆட்கள், பண வெறி பிடிச்சவங்க அப்படின்றது எங்களுக்கு எல்லாம் தெரியும். உன்னுடைய இந்த சீன் போடுற வேலையெல்லாம் வந்து நிறுத்தி வை. ஏன்னா தமிழர்கள் வந்து என்றுமே வந்து வெறும் வந்து போராட்டம் அந்த வழியில மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஐ அறிவாயுதம் எழுந்தி நாங்கள் அறிவாயுதம் எழுதி உன்னை வந்து எப்படி லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து தோர்த்தணும், எப்படி வந்து நீ இந்த ஒரே ஒரு ஸ்டெர்லைட் தாமிர ஆலையை பற்றி மட்டும் வந்து உன்னை போட்டு கொடுக்காம உன்னோட முக்கியமாக உன்னோட என்னென்ன வேலைகள் செய்கிற, உலகத்தில் எங்கெங்கே கம்பெனி வச்சிருக்க, என்னென்ன முறைகேடுகள் செய்கிற, என்னென்ன விதத்தில் வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிறேன்னு வந்து புத்தகமே போட்டு அதை எடுத்துகிட்டு போய் லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வாசலில் வந்து புட்டு புட்டு வச்சு உன்னை வந்து லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து துரத்தி விட்டுருக்கோம். அதனால் அடுத்த கட்டத்துக்காவது வந்து நீ வந்து ஒழுங்காக வந்து உன்னுடைய மகனை பறி கொடுத்த அந்த சோகத்துலேருந்து மீண்டு அந்த எழுபது எழுபத்தஞ்சு சதவீதத்தை வந்து உருப்படியான விஷயங்களுக்கு வந்து செலவு செய். மறுபடியும் இந்த மாதிரி வந்து மக்களை அழித்து மக்களோட வளங்களை திருடி எப்படி தான் இருந்தாலும் ஒரு ஒரு வேளைக்கு வந்து மூணு நாலு ஐட்டம் வந்து நீ சாப்பிட போகிறதில்ல. எப்படியும் வயிற்றுக்கு எவ்வளோ சோறு சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும் சோறு தின்னினா. அதனால் வந்து அந்த மாதிரி உன்ன மாதிரி வந்து பணத்தாசை பிடிச்சி இன்னுமே வந்து மீனவர்களின் வாழ்வை வந்து அழிக்கிறதுக்காக சென்னையில் வந்து துறைமுகம் கட்டுறான்ல உன்னுடைய தோஸ்து, அவங்ககிட்ட சொல்லு, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீயும் புட்டுப்படா, என் பையன் ஷூவில் கொழுப்பு எடுத்து அப்படின்னா அந்த காலில் போகிற ஷூ ஷூவில் கொழுப்பு எடுத்து மலையில் போய் சறுக்குனா அங்கே விழுந்து செத்துட்டான், இப்போதான் எனக்கு அறிவு வந்திருக்கு அப்படின்றத வந்து உன்னுடைய இன்னொரு குஜராத்தி இவன் இருக்கான் இல்லையா கொள்ளைக்காரன், அவங்ககிட்ட சொல்லு. இந்த காணொளி வந்து தூத்துக்குடியில் இருக்க மக்களும் அனில் அகர்வால் சம்மந்தப்பட்டு உலகமெங்கும் வந்து ஸ்டெர்லைட் போராட்டங்களை முன்னெடுத்த அனைவருக்கும் வந்து பகிருங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் இருக்க மக்கள் இந்த இந்த வேதாந்தா ஸ்டெர்லைட் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட அத்தனை நீர் மக்களுக்கும் வந்து இன்னும் தமிழர்கள் நாங்கள் விழிப்போடு தான் இருக்கோம், பார்த்து கொண்டு தான் இருக்கோம் அப்படின்றத வந்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.